அனுராதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹெக்கிராவ என்று சொல்லப்படுற ஒரு பகுதி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஹெக்கிராவ எங்கே இருக்குன்னு சொல்லி. அந்த ஹெக்கிராவில் இருக்கக்கூடிய ஒரு 50 வீட்டு திட்டம், ஸ்கீம் வீட்டு திட்டம் இருக்குதானே, அதில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஒளிச்சிருந்திருக்கிறார்கள் கொலையாளிகள். யார் அந்த கொலையாளிகள் என்று கேட்டால், கடந்த புதன்கிழமை சுட்டுக் கொல்லப்பட்ட வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர், அவருடைய கொலையில் ஈடுபட்ட இந்த கொலையாளிகள் தான் அந்த வீட்டில் போய் ஒளித்திருந்திருக்கிறார்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை பல போலீஸ் குழுக்கள் சுற்றி வளைத்து தேடுதல் நடத்தி அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள். அதில் ஒருவர் வந்து தப்பி ஓடி இருக்கின்றார். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாமல் ராஜபக்சவினுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி மொட்டு கட்சி சார்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார், நாட்டில் இருக்கக்கூடிய சகல மக்கள் பிரதிநிதிகளுக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் என்று சொல்லி. எனவே அது சம்பந்தமாகவும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மிதிகம லசா என்ற பெயரில் அழைக்கப்படுகின்ற வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் லசந்த விக்ரமசேகர சுட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்றோட 5 நாள் ஆகுது. இந்த 5 நாட்களாக கொலையாளிகள் வந்து தீவிரமாக தேடப்பட்டு வந்தார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முதல் கட்ட விசாரணைகளை தெரிய வந்தது என்னென்னு சொன்னால், அந்த பிரதேச சபைக்குள்ளிருந்து வெளியில வந்த கொலையாளிகள் 2 மோட்டார் சைக்கிளில் வெளியில வந்து மாத்தறை நோக்கி தப்பி ஓடினர் என்று சொல்லி, பிறகு போற வழியில பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பேரும் ஒண்டா போனவர்கள் பிறகு தனித்தனியாக ஆளுக்கு ஒரு மோட்டார் சைக்கிளில், இடையில எங்கேயோ ஒரு மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கொண்டு ஆளுக்கு ஒரு மோட்டார் சைக்கிளில் போயிருக்கணும். ஒரே திசை நோக்கி தான் போனவர்கள், ஆனால் ஆளுக்கு ஒரு மோட்டார் சைக்கிளில் போயிருக்கணும். இது சம்பந்தமாக 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் எடுத்து போலீஸ் வந்து செக் பண்ணி பார்க்குது. நிறைய இடங்கள்ல, நிறைய ஊர்களில் எடுக்கப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் பொது இடங்கள்ல, கடைகள்ல, வீடுகள்ல என்று சொல்லி பல இடங்கள்ல எடுத்து எல்லாத்தையும் வந்து கூட்டி கழிச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஓரளவு தெரிய வந்திருக்கு ஆக்கள் எங்க போய் கொண்டிருக்கணும் என்று சொல்லி. எனவே பல போலீஸ் குழுக்கள் மிக ரகசியமாக இவர்களை வந்து தொடர்ந்து பின்தொடர்ந்து கொண்டே போனது. எங்க நோக்கி போயிருக்கிறோம்னு சொன்னா, முதல்ல மாத்தறை நோக்கி போனவே பிறகு திருப்பி மற்ற பக்கம் டேர்ன் பண்ணி கொண்டு அனுராதபுரம் நோக்கி போயிருக்கணும். அதாவது இங்க கொலைகளை செய்யறது, இங்க ஏதாவது குற்றங்களை செய்யறது, பிறகு வடக்கு நோக்கி தப்பியோடுறதே எல்லாருக்கும் வேலையா போச்சு. இப்ப எதுக்கு அனுராதபுரம் போனவே என்று சொன்னா, சில அனுராதபுரம் போய் அங்கால வவுனியாக்க போய் அப்புறம் யாழ்ப்பாணம் போய் அப்படியே இந்தியாவுக்கு போகலாம்னு பிளான் போட்டுச்சு, நம்ம இன்னும் தெரியல. அனுராதபுரம் நோக்கி போயிருக்கணும். எனவே எல்லா குற்றவாளிகளும் குற்றங்களை செய்து போட்டு வடக்கு நோக்கி தான் போய் கொண்டிருக்கணும். இவையிலும் அனுராதபுரம் போயிட்டு ஹெக்கிராவ பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 50 வீட்டு திட்டத்துக்குள்ள போயிட்டு ஒளிச்சிருக்கும் போது இன்று போலீஸ் குழுக்களால் சுற்றி வளைக்கப்பட்டு அவர்களை வந்து 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு பெண் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் வந்து இந்த கொலைக்கு வந்து உடந்தையாக இருந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல வந்து பிரதானமான கொலையாளி இருக்கிறார் தானே, அவருடைய புகைப்படங்களை வந்து இப்பொழுது போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர் தான். இவர் வந்து அந்த இடத்துல வந்து போலீசாரோட முரண்பட்டு போலீசாரோட சண்டை பிடிச்சு போலீசாருக்கு அடித்து காயப்படுத்தி போட்டு தப்பி ஓடினதாக சொல்லப்படுது. எனவே தப்பி ஓடியவரை கைது செய்கின்ற நடவடிக்கையில் இப்பொழுது போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் அடுத்து வரும் சில மணி நேரங்களில், பெரும்பாலும் இந்த காணொலியை நீங்க பார்க்கக்குள்ளேயே வந்து அவர் கைது செய்யப்பட்டுட்டார் என்ற செய்தி கூட வந்திருக்கலாம். எனவே அவரை கைது செய்கின்ற முயற்சியில், அதாவது வந்து பிரதான கொலையாளி, அந்த உள்ளுக்குள்ள பூந்து துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் வந்து தப்பி ஓடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவரை கைது செய்கின்ற நடவடிக்கையில் இப்பொழுது போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவருக்கு உதவியாக இருந்த ஏனைய 3 பேர், ஒரு பெண் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு ஹெக்ராவ பகுதியில் நடைபெற்ற சம்பவம். இதுக்கிடையில அந்த தப்பியோடின பிரதான குற்றவாளியினுடைய பேர் விவரங்களையும் போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். அவருடைய பேர் வந்து ஹக்மன பரண லியனகே, ஹக்மன பரண லியனகே என்று சொல்லி 5 அடி 6 அங்குலம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய சொந்த இடம் வந்து அங்குலுகம என்று சொல்லி சொல்லப்படுகிறது, அங்குலுகம. எனவே இவர்களை வந்து கைது செய்யக்குள்ள, இந்த 3 பேரையும் கைது செய்யக்குள்ள 12 லட்சம் ரூபாய் காசு மீட்கப்பட்டிருக்கிறது, போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த போதைப் பொருட்களை வந்து உடம்புல ஏத்துறதுக்கு ஏதோ கருவிகள் இருக்குமாம், ஸ்ரிஞ்ச் மாதிரி இருக்கும் போல இருக்கு, அந்த மாதிரியான பொருட்களும் கூட கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளும் வந்து போலீசாரால் மீட்கப்பட்டிருக்கிறது. இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தப்பியோடின கொலையாளி இந்த கையில வந்து 2 பச்சை குத்தி இருக்காராம். ஒன்று வந்து அனுராத என்று சொல்லி குத்தி வச்சுக்காராம். அனுராதன்றது அனுராதபுரத்தை குறிக்கும் நினைக்கிறேன், அல்லது அனுராதா என்று சொல்லி யாராவது பெண்ணை குறிக்குமோ என்னவோ தெரியல, அனுராத என்று சொல்லி குத்தி வச்சுக்கார். இதுக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப கொலை செய்யப்பட்டவர் வந்து மிதிகம லசா, அவர் தான் பிரதேச சபை தலைவர். அவரும் அவருடைய வலது கையில வந்து பச்சை குத்தி வச்சிருந்தவர். என்ன குத்தி வச்சிருந்தவர் சொன்னா மிதிகம என்று சொல்லி குத்தி வச்சிருந்தவர். எனவே செத்தவற்ற கையிலையும் பச்சை குத்தப்பட்டிருந்தது, அது மிதிகம. இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்த கைதான் அவற்ற கை, இதுல எழுதி கிடக்குது மிதிகம என்று சொல்லி. இவரை சுட்டவற்ற கையிலேயும் வந்து ஒரு ஊருன்ற பேர் எழுதப்பட்டிருக்கிறது, அது அனுராத. நான் நினைக்கிறேன் அங்கால புறம் என்று எழுதுறதுக்கு இடங்கான ஓரளவுக்கு பின் அனுராத என்று எழுதி போட்டு நிப்பாட்டி போட்டார் ஓரளவுக்கு. எனவே அவர் வந்து இந்த அடையாளத்தை வைத்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பச்சை ஒன்றும் குத்திக்காரான் கையில, அதுவும் சிங்களத்துல தான். அதன் என்று சொன்னா ஹித்துமத்தே ஜீவித்தே என்று சொல்லி குத்தி வச்சுக்காராம். ஹித்துமத்தே ஜீவித்தே என்று, ஜீவித்தே என்று சொன்னா உங்களுக்கு தெரியும் வாழ்க்கை என்று. இந்த ஹித்துமத்தே என்று சொன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சுயாதீனமாக தன்னிஷ்டப்படி வாழ்ற ஒரு வாழ்க்கையை தான் இந்த ஹித்துமத்தே என்று சொல்றது. இதுக்கு வேற ஏதாவது அர்த்தங்கள் தெரிஞ்சா, எனக்கு பெருசா சிங்களம் தெரியாது, எனவே சிங்களம் தெரிந்தவர்கள் வந்து வேற அர்த்தங்கள் இருந்தால் கீழே வந்து போடுங்க. ஹித்துமத்தே ஜீவித்தே என்று சொன்னா எக்ஸாக்டா என்னத்தை குறிக்கும் என்று சொல்லி. எனவே இவற்றை நடவடிக்கையை பார்த்தா அந்த கொலையாளி ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் சுதந்திரமா வாழ ஆசைப்பட்டிருப்பார் போலருக்கு. அதுக்காக நீங்கள் போயிட்டு கொலை செய்து போட்டு பிறகு அப்படி சுதந்திரமா வாழ முடியும்? எனவே நீ ஜெயிலுக்குள்ள கொண்டு போய் போட்டா சுதந்திரம் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படி இருக்க வேண்டியான். எனவே அப்படியாக 2 விதமான பச்சைகளை குத்திக்காராம் தன்னுடைய கையிலே என்று சொல்லி இந்த கொலையாளி. எனவே அவரை தீவிரமாக தேடுகின்ற பணியில் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுல வந்து நாங்கள் கவனிக்க வேண்டிய என்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, போலீஸ் கைது செய்ய போகக்குள்ள போலீஸோட அடிச்சு சண்டை பிடிச்ச ஒரு போலீஸ் வந்து காயப்பட்டு இப்ப அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். அப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும், போலீஸையும் சுடேல் என்று சொல்லி சுற்றுக்கலாம் தானே அவரை என்று சொல்லி. ஆனா சுட்டா பெரிய பிரச்சனை வரும் என்னன்னு சொன்னா, ஒருவேளை அந்த துப்பாக்கி சூட்டுல வந்து அவர் கொல்லப்பட்டிருந்தா அது பெரிய பிரச்சனையா போயிருக்கும். ஏன் சொல்லுங்க ஆபம், இந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்பட்டதுக்கு பின்னால பலவிதமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அதில் அரசாங்க தரப்பிலையும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஏனென்று சொன்னா, அரசாங்கத்துக்கும் அதாவது இந்த வெலிகம பிரதேச சபையை கைப்பற்றுறதுக்கு என்பிபி கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இடையில கடுமையான போட்டியெல்லாம் வந்தது. எனவே அரசாங்கம் பழி வாங்கிட்டது என்று சொல்லி கூட சந்தேகங்கள் சொல்லப்பட்டிருந்தது. எனவே அப்படியான ஒரு பின்னணியில வந்து இந்த கொலையாளி வந்து கொல்லப்பட்டிருந்தா அது வந்து சாட்சிகளை மறைக்கிறதுக்கு, உண்மைகளை மூடி மறைக்கிறதுக்கு அரசாங்கம் போட்டு தள்ளிட்டுன்னு சொல்லி அது பெரிய பிரச்சனையா போயிடும் பிறகு. எனவே வந்து அவர்கள் காயப்பட்டாலும் பரவாயில்ல, குத்தினாலும் பரவாயில்ல, காயப்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி போலீஸ் சுடாம விட்டுருக்கும் போல இருக்குது. இதுல வந்து பல விதமான போலீஸ் குழுக்கள் ஈடுபட்டுன்னு சொன்னேன் தானே. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரண போலீசார், மற்றது குற்றப்புலனாய்வு பிரிவு, மற்றது நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவும் அங்க போயிருக்குது. FCID என்று சொல்லுவோம் தானே, அவர்களும் போயிருக்கின்றார்கள். அதை விட விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் என்று சொல்லி பெரிய ஒரு டீம் ஒன்று களத்தில் இறங்கித்தான் இவர்களை வந்து கைது செய்திருக்கிறது. எனவே கொலையாளி எந்த வேளையிலும் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் நடக்கிற எல்லா கொலைகளும் வந்து இந்த பாதாள உலக குழுக்கள் வந்து தங்களுக்குள்ள சுடுறது, மாறி மாறி தங்களுக்குள்ள சுடுவதாகத்தான் இருக்கே தவிர மற்றபடி எதிர்க்கட்சிகள் சொல்ற மாதிரி பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இப்ப எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா என்ன சொல்றார்? நாட்டுல பாதுகாப்பே இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று சொல்லி அந்த கருத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றா பொதுமக்கள் யாராவது கொல்லப்படினமா? இல்லையே, பொதுமக்கள் தங்கட பாட்டில் பேசாம இருக்கணும். இப்ப பொதுமக்கள் ஒன்று கூட ஒரு நிகழ்ச்சி என்று வையுங்களேன், ஏதாவது ஒரு பூங்காவிலேயோ அல்லது ஏதாவது கடற்கரையில வந்து நிறைய பொதுமக்கள் ஒன்று கூடி ஒரு இசை நிகழ்ச்சியில வந்து நிக்கணும். அங்க வந்து யாராவது ஒரு துப்பாக்கிதாரி திடீரென்று வந்து கண் மூடித்தனமா சுட்டு அதுல 4 பொதுமக்கள் கொல்லப்பட்டா சொல்லலாம், பொதுமக்கள் நிம்மதியா ஒரு இசை நிகழ்ச்சியை கூட போக வழி இல்லை, இங்க பாருங்க பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இது அப்படி இல்லை. இது வந்து தெரிவு செய்யப்பட்டு இலக்கு வைக்கப்பட்டு அச்சொட்டாக அந்த குறிப்பிட்ட நபரை தெரிவு செய்து அவரை மட்டும்தான் சுடுறாங்க. எனவே எல்லாருமே வந்து குற்ற பின்னணி தான். இதுல சாகுறாக்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த வருஷ ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப மித்தனிய கச்சாவா இருக்கலாம், அல்லது அடுத்த நாள் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவாவா இருக்கலாம், அல்லது அதுக்கு பிறகு செத்த எல்லாருமே வந்து குற்ற பின்னணிகள் தான். முழு பேரும் குற்ற பின்னணிகளும் பாதாள உலக குழுக்களும் போதைப் பொருள் கடத்தலும் தான். இங்க ஒரு குற்றம் செய்யாத சாதாரண அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்ட மாதிரி இந்த வருஷத்துல ஒரு சம்பவம் கூட இல்லை. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்சவினுடைய உயிருக்கும் ஆபத்து இருக்காம் என்று சொல்லி மொட்டு கட்சியினுடைய செயலாளர், பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் வந்து சொல்லியிருக்கார். இப்படித்தான் நாமல் ராஜபக்சவும் ஆபீஸுக்குள்ள இருக்கும்போது ஆறாவது பூந்து சுட்டு போட்டு இது பாதாள உலக குழுவினுடைய வேலை என்று சொல்லலாம் தானே, ஏன் அப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்லி அவரே ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுக்கிறார், இப்படி இப்படி செய்யலாம் போராடக்குன்னு சொல்லி. எனவே நாமல் ராஜபக்சவுக்கு அச்சுறுத்தல் இருக்கும்ன்றதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னா கட்டாயம் கோவம் வரும். என்ன, நீங்கள் ஆட்சியிலிருந்து எங்களை எல்லாத்தையும் வளர்த்து விட்டு போட்டு, எங்களை எல்லாரையும் ஊட்டி ஊட்டி வளர்த்து போட்டு இன்றைக்கு நாங்கள் நடுத்தெருவில் அனாதையாக கிடக்கிறோம், எங்களை கைது செய்து கொண்ட உள்ளுக்க வைக்கிறாங்க, நீங்கள் இப்போ சிரிச்ச முகத்தோட வெளியில இருக்கிறீங்க, செவ்வந்தியை பற்றி கேள்வி கேட்டா 32 பல்லையும் காட்டி சிரிக்கிறீங்கள் கோவம் பெருமா வராதா? கட்டாயம் பாதாள உலக குழு ஆக்களுக்கு நாமல் ராஜபக்ச மேல கட்டாயம் கோவம் வரும், மஹிந்த ராஜபக்ச குடும்பத்துக்கு மேல கட்டாயம் கோவம் வரும். அதுலேயும் வந்து கைது செய்யப்பட்டு கொண்டு அங்க தலைகளா தொங்கைக்குள்ள 4ஆம் மாடியில தொங்கும் போது கட்டாயம் அந்த யோசனை வரும், நான் இங்க அடி வாங்கி மூஞ்ச இஞ்செல்லாம் வீங்கி போய் கிடக்குது, நீங்கள் அங்க சிரிச்ச முகத்தோட இருக்கிறீங்கன்னு சொல்லி கோவம் வருமா வராதா? கட்டாயம் வரும். எனவே நாமல் ராஜபக்சவுக்கு பாதாள உலக குழுவால வந்து ஆபத்து இருக்கின்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். எனவே அவர் கவனமாக இருக்க வேண்டியதுதான். அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. வினை விதைச்சாக்கள் வினையை அறுந்து தான் ஆகணும். அதுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா போலீசாரிடம் வந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லி நிறைய பேர் கடிதம் கொடுத்துருக்கணும். இப்ப கடந்த நாலஞ்சு நாளா வந்து நிறைய கடிதங்களாம், எனக்கு பாதுகாப்பு வேணும், எனக்கு பாதுகாப்பு வேணும் என்று சொல்லி கடிதம் கொடுத்தாக்கள் எல்லாரையும் செக் பண்ணி பார்த்தா கடந்த காலங்களில் வந்து இந்த மாதிரி தொடர்புள்ளாக்கள்லாம். எனவே அவைக்கு எதுக்கு பாதுகாப்பு? அரசாங்கத்துக்கு அது ஒரு தேவையில்லாத மேலதிக செலவு தானே. அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே பாதுகாப்பு கொடுக்கக்கூடாது, தேவையில்லாம வீண் செலவுன்னு சொல்லி அரசாங்கம் செலவை குறைச்சி வச்சிருக்குது. அப்புறம் இவைக்கு பாதுகாப்பு வேணுமாம்னு சொல்லி இப்ப கடிதத்துக்கு மேல கடிதம் போட்டு கொண்டிருக்கணும், தங்களுக்கு பாதுகாப்பு வேணும் என்று சொல்லி. எனவே இப்படியாக போய்கொண்டிருக்கிறது எதிர்க்கட்சிகளினுடைய நிலைமை. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னு சொன்னா கைது செய்யப்பட்டிருக்கிற பாதாள உலக குழுக்கள் இருக்கின்றன தானே, அதுல வந்து ஒவ்வொருவருடைய சொத்துக்களாக வந்து இப்ப அரசாங்கம் எடுத்துக்கொண்டே வருது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே கெஹல் பத்திர பத்மேக்கு சொந்தமான 28 பர்ச்சஸ் காணி வந்து கிட்டத்தட்ட 50 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதி கொண்ட காணி வந்து கைப்பற்றப்பட்டது. பெக்கோ சமனினுடைய 2 பேருந்துக்கள், வங்கி கணக்கில் இருந்த எக்கச்சக்கமான காசுகள் என்று சொல்லி அதெல்லாம் கைப்பற்றப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் லொக்கு பெட்டி என்ற ஆள் இருக்காரு தானே, அவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்காரு தானே. அவர் வந்து ஒரு பூசகர் ஒருவரிடம் வந்து பெருந்தொகையான காசை கொடுத்து வச்சாராம்னு சொல்லி இப்ப அந்த காசும் வந்து அரசுடைமையாக்கப்பட போது. இந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னு சொன்னா இப்பதானே PCID என்று சொல்லி ஒரு பிரிவு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சட்டவிரோதமாக சேர்த்த சொத்துக்களை வந்து பறிக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு குற்றப்புலனாய்வு பிரிவு PCID என்று சொல்லி. எனவே அவர்களுடைய பட்டியலில் வந்து இப்போ 30 பேர் இருக்கணுமா, முதல் கட்டமாக 30 பேர் ரெடியா இருக்கணுமாம். அந்த 30 பேர்கிட்டையும் பல கோடிக்கணக்கான சொத்துக்களாம், பல கோடிக்கணக்கான சொத்துக்கள், வாகனங்கள், கடைகள், அது இதுன்னு சொல்லி இனி ஒவ்வொரு டைம் பறிச்சு பறிச்சு எடுக்கக்குள்ள எங்களுக்கு தெரிய வரும் யார் யார்கிட்ட என்னென்ன இருந்துன்னு சொல்லி. இந்த 30 பேர்கிட்ட, 30 பேர்ல 3 பேர் எங்களுக்கு தெரியும், கெகல் பத்ர பத்மே, பெக்கோ சமன், மற்றது லொக்கு பெட்டி. மிச்ச 27 பேரும் யாருன்னு தெரியல. அந்த 27 பேர்கிட்டையும் கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்து அரசாங்கம் பறித்தெடுக்க போதாம் அடுத்து வரும் சில வாரங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நல்ல விஷயம், எல்லாத்தையும் பறிக்கட்டும், நல்ல வடிவா பறிக்கட்டும், பறிச்சு அரசுடைமை ஆக்கி போட்டு இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து லஞ்ச ஊழல்ல ஈடுபடாது, அந்த காசை வந்து தங்களோட தேவைக்கு பயன்படுத்த மாட்டோம். எனவே பறிக்கப்படுற எல்லா காசுமே வந்து இங்கேயோ சுத்தி வளைச்சு பொதுமக்களுக்கு தான் வரும். அது ஒரு பாலம் கட்டுறதா இருக்கலாம், ரோட்டு போடுறதா இருக்கலாம், பள்ளிக்கூடம் கட்டுறதா இருக்கலாம், எப்படியோ அது பொதுமக்களுக்கு பயன்பட்டா அது நல்ல விஷயம்தான். எனவே மிச்ச 27 பேரும் யார், அவர்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்கள் என்ன, அவை எப்போது பறிக்கப்படும், காத்திருப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.